விஷச்சாராய மரணங்களை தமிழக அரசு மறைக்க முயல்வதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து விசாரணை நடத்துவது என்பது கள்ளச்சாராய பலிகளை மறைக்க முயலும் செயல் என்றார்.
எந்த ஒரு விஷயத்தையும் அது வந்து ஒரு ஆற போடுறதுக்கு அல்லது மக்களை மறக்கடிக்க செய்வதற்கான ஒரு யுக்தியாக தான் இந்த கமிஷன், இந்த சிபிசிஐடி என்கொயரி எல்லாம் இருக்கிறது. உடனடியாக ஏன் நடவடிக்கை என்ன இடத்துல என்ன தவறு, என்ன என்ன பிரச்சனை, சம்பந்தப்பட்ட அமைச்சர் மேல ஏன் நடவடிக்கை இருக்கல, முதலமைச்சர் ஏன் முதல்ல போய் பார்க்கல, இன்னும் அந்த இடத்த நேரம் போய் மக்களை பார்த்துருக்கணும்னு. ஒரு சரியான முதலமைச்சர் சரியான ஆட்சி கொடுக்குறாருன்னா நேரடியாக மக்களை போய் சந்திச்சிருக்கணும். இன்னைக்கு வரல மக்களை போய் பார்க்கல.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.